ஒரு திட்டமா அரசாங்கத்திலிருந்து அந்த இடத்துக்கு சிப்காட் வராது, விவசாயிகள் தொடர்ந்து விவசாய பணிகளை பார்க்கலாம், கிராமத்தாளு கிராமத்து வேலையை பார்க்கலாம்னா அவங்கவுங்க அமைதியாக போயிடுவாங்க.
சரிங்க சார், நான் பேசுறேன் எம்டி கிட்ட எம்டி கிட்ட பேசிட்டேன் சார்.
ஒரு தகவலே இல்லாமல் இருந்தால் எப்படி சார்?
ஆனா இப்போதைக்கு வந்து கிளாரிஃபை பண்றது, எந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ நல உத்தரவுக்கோ எதுக்குமே கிடையாது.
இப்போதைக்கு கவர்மெண்ட்ல சொல்லுவாங்க சார், கலெக்டர் அது வரைக்கும் நீங்க யாரும் அளவு ஆ ஏதாவது ஒரு உத்தரவாதம் இருந்தா தானுங்க ஆகணும்.
இல்ல, அந்த நான் பேசிடுறேன், பேசிட்டேன் நான் சார். உத்தரவாதம் கிளியரா மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நடக்காது.
மினிஸ்டர் கொடுத்ததுக்கு அடுத்து அளக்க வந்தாங்க சார்.
மினிஸ்டர் கொடுத்தாலும்
அது வேற ஸ்கீமுக்கு அழுகிறோம் நாங்க, சிப்காட்டுக்கு யாரும் அழுக வரல.
அப்படி ஒரு திட்டமே இல்லை.
ஐயா
அது வந்து சிப்காட் கலக்க வரல சார், அது வேற சர்வே.
ஐயா இங்க பாருங்க, வாய்மொழி உத்தரவு வேணாங்க, எழுத்து பூர்வமா கொடுங்க. வாய்மொழி உத்தரவு வேண்டாங்க, எழுத்து பூர்வமா கொடுங்க. எழுத்து பூர்வமா நீங்களும் எழுதி கொடுங்க, எழுத்துப்பூர்வமா கொடுங்க.
ஆளாளுக்கு பேசாதீங்க
சரிங்க சார், இந்த ஸ்டாண்ட் சொல்லியிருக்கோம்.
சார்.
பாசிட்டிவ் ஏதாவது சொல்லுவாங்க.
அதாவது நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டர் கலெக்டர் வந்து அரசாங்கத்தில் உரியவங்ககிட்ட பேசி எவ்வளோ நாள்ல இந்த திட்டம் கைவிடப்பட்டதுங்கிற அறிக்கை வரும் என்கிற தகவலை எங்கிட்டையும் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி கிட்டையும் சொல்றேன்னு இருக்காரு.
சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு வரணுங்க சார்.
சூலூருக்கும் தான், ஆனா எல்லாத்துக்கும் சேர்ந்தாங்க.
சுல்தான்பேட்டைக்கு வரணுங்க சார். ஓகேங்க சார்.
மொத்தத்துல இந்த திட்டம் வராதுன்னு சொல்றாரு கலெக்டர். வராதுன்னா அது அறிவிப்பா பத்திரிகையில வரணும், சம்பந்தப்பட்ட அறிவிப்பு இனிமேல் அங்க சிப்காட் வராதுன்னு சொல்லணும்னு நாம கேட்டிருக்கிறோம். அதுக்கு நான் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா எடுப்பாருன்னு நம்புவோம். முடியலைன்னா நம்ம மீண்டும் சட்டமன்றத்தில் நேற்று பொது எல்லாத்துக்கிட்டும் சொல்லியிருக்கு, அது உரிய நடவடிக்கை எடுப்போம். நானும் அங்கே வந்து இருந்து உங்களோட போராடி நிச்சயமாக அங்கே வர்றதுக்கு இல்லாமல் செய்வோம். இப்போ ஒரு மனு கொடுத்துட்டு நம்ம எல்லாரும் அமைதியாக கலைஞ்சு எல்லாம் அவங்க கிராமத்துக்கு பொறுமையாக போய் சேரலாம். இப்போதைக்கு கலெக்டர் இதை பற்றி ஒரு நிமிஷம் பேசுவார்னு நான் நினைக்கிறேன். நம்ம அமைதியாக போய் அவங்கவுங்க வேலை பத்து நாளாக யாரும் எந்த வேலையும் பார்க்கறது இல்லை சார்.
ஒரு மாசமாங்கண்ணா,
ஆள்கார்
பூமியே போயிடுறதாச்சு, அங்கே என்ன
ஒரு மாசம்,
எனக்கு தெரியும் பத்து நாள்
வேலை செஞ்சு என்ன பண்ணுறது?
ஒரு மாசம்.
ஒரு மாதங்கிறது எனக்கு தெரியும்.
பூமியே போகிறதாச்சு சார், அங்கே போய்
ஏதோ
மாண்புமிகு அமைச்சர் வந்து சொல்லும் போதே கிளியரா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து எந்த நடவடிக்கையும் கவர்மெண்ட்ல இல்லைன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு கன்ஃபியூஷன், வேற ஒரு ஸ்கீமுக்காக நம்ம மாவட்டத்திலே ஒரு அஞ்சு வில்லேஜ்ல வந்து ஒரு மாடல் வில்லேஜா எடுத்துட்டு ஒரு ட்ரோன் சர்வே வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சார்பாக ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கான சர்வே தான் அவங்க வந்து இதுக்காக வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மிஸ்கம்யூனிகேஷன்ல தான் இந்த மாதிரி பிரச்சனை ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த நில எடுப்பு சம்பந்தமான எந்த நடவடிக்கை வந்து இப்போ அது வந்து இம்ப்ளிமெண்டேஷன்ல இல்லை.
கவனிங்க.
ஸோ கண்டிப்பா நீங்க சொல்ற அனைத்து பிரச்சனைகளும் உங்க ஃபீட்பேக் எல்லாமே நாங்க கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்சிருக்கோம். மீண்டும் ஒரு முறை வந்து உங்க ஃபீட்பேக் வந்து கவர்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் கொண்டு கண்டிப்பாக கொண்டு போவோம். நன்றி.
மெட்டுவாவி, தாசநாயக்கம்பாளையம், வனப்பட்டி, அதே போல் பூரண்டாம்பாளையம், வடச சூலூர் தொகுதி பூரண்டாம்பாளையம், காட்டம்பட்டி, காட்டம்பட்டி புதூர், தாசநாயக்கம்பாளையம், பச்சார்பாளையம், போன்று மேட்டு லட்சுமணாய்க்கம்பட்டி போன்று பல்வேறு கிராமங்கள் சிப்காட் தொழிற்சாலைகள் அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்தப்படுவதாக கடந்த பதினைந்து இருபது நாட்களாக நிலம் சர்வே செய்யப்பட்டது. ஆகாயம் மூலமாகவும் விவசாயிகளிடத்திலோ அல்லது உள்ளாட்சி பிரதிநிதிகளிடத்திலோ தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாகிய என்னிடத்திலோ அல்லது சூலூர் கந்தசாமி இடத்திலோ ஊராட்சி மன்ற தலைவர்களிடத்திலோ யாரிடத்திலும் எந்த தகவலும் சொல்லாமல் எதற்காக நிலம் அளவீடு செய்யப்படுகிறது, ட்ரோன் மூலம் அளவீடு செய்கிறீர்கள், இப்படி பல்வகையாக செய்கிறீர்களே என்று விவசாயிகள்லாம் கொதித்தெழுந்து கேட்டபோது எந்த சரியான பதிலும் வரவில்லை. அதற்கு பிறகு நானும் சூலூர் கந்தசாமி, முத்துக்கருப்பன் சாமி அவர்களோடு சேர்ந்து அங்கே மெட்டுவாவி கிராமத்திலே விவசாயிகள் அழைத்ததன் பேரில் சென்று விவசாயிகளுடைய கருத்து கேட்டபோது அந்த பகுதியிலே சிப்காட் தொழிற்சாலை அமைப்பதை எந்த விவசாயிகளும் விரும்பவில்லை. ஏற்கனவே விவசாயம் செழிப்பாக இருக்கிற பகுதியிலே அப்படி சிப்காட் வளாகம் தேவையில்லை என்று எல்லாரும் ஒருமித்த கருத்தாக சொன்னார்கள். நாங்களும் இன்றைக்கு அதை கடந்த ஒரு வார காலமாக அரசாங்கத்துக்கு பல்வேறு வகையிலும் தகவல் கொடுத்தோம். இன்றைக்கு நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து சொல்லியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் இதற்கான அந்த பகுதிக்கு சிப்காட் வராது என்பதற்கான உத்தரவாதத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். நான்கைந்து நாட்களுக்குள் அவர் பெற்றுத்தரவில்லை என்றால் மீண்டும் ஊர் மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து, அனைத்து மக்களையும் ஒன்று சேர்த்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஊர் மக்கள் சார்பாக ஈடுபடுவோம்.
சார், நீங்கள் கலெக்டர்கிட்ட ரொம்ப நேரம் இதை குறித்து பேசுனீங்க. இப்போ கலெக்டர் வந்து ஏதாவது என்ன முடிவு கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாரு? ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாரா? என்ன தெரிவிச்சாரு சார்?
கலெக்டர் வந்து இப்போதைக்கு எந்த அளவீடும் இல்லை, அளவீடு பணிகளெல்லாம் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு அது போதாது, இங்கே சிப்காட்டே வராதுன்னு சொல்லணும். நான் குறிப்பிட்ட எந்த கிராமத்திலும் சிப்காட் தேவையில்லை, விவசாயம் செழிப்பான பகுதி. எப்படி தஞ்சாவூர் வந்து ஒருங்கிணைந்த விவசாய மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ, எப்படி மதுரைக்கு அருகாமையில் இருக்கிற மேலூர் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அங்கே வராது என்று முதலமைச்சர் சொன்னாரோ, அதை போல இங்கேயும் சிப்காட் வளாகம் வராது என்று சொல்ல வேண்டும். இவர்களும் விவசாயிகள் தான். அங்கே மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அந்த டங்ஸ்டன் தொழில் பூங்கா டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதாக இருந்த அவர்களும் விவசாயிகள் தான். ஆகவே விவசாயிகளை பாதுகாக்கின்ற நடவடிக்கையிலே முதலமைச்சர் ஒரே அளவீடை கை கொள்ள வேண்டும்.